எல்லோருக்கும் வணக்கம். பல்வேறு புதுமைகளை தர காத்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள்னு சொல்லலாங்க. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு என்ன நல்ல பலன்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அள்ளித்தரப்போகிறது, எந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரர்களின் 2025வது வருடம் மகத்துவத்தை தரக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க. ராசிக்கு 10ல் இருந்து கேது பகவான் 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. அர்த்தாஷ்டமத்தில் இருந்த ராகு 3ஆம் இடத்துக்கு வராரு. 3ல் மறைந்திருந்த சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு செல்றாரு. அர்த்தாஷ்டமம் சனி ஆரம்பிக்க போகிறது என்று உங்களோட மனதில் ஒரு சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். கவலையே பட வேண்டாம். அர்த்தாஷ்டமத்தில் சனி அமரக்கூடிய நேரம் ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 6வது இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி 7ஆம் இடத்துக்கு பார்வையாய ராசியை பார்ப்பதால் ஒரு பெரிய தெளிவு, தன்னம்பிக்கை, பல முக்கிய காரியங்களை எடுத்து அதில் சாதிக்கக்கூடிய வருடமாக 2025ஆம் ஆண்டு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலை, பட்டம், பதவி, புகழை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரப்போகுது. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பட்டம், பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலைகளில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்பர், பதவி உயர்வு கிடைக்கும். படித்துவிட்டு வேலையை கிடைக்கல என்று காத்திருக்கும் தனுசு ராசினருக்கு கண்டிப்பாக வேலை இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் முதலீடு பார்க்காதவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த 3 வருடம் ஏழரை சனி முடிந்து கூட பெரிய அளவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு இந்த ஆண்டு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை எல்லாமே இருக்கும். ஆனால் வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம், மன உளைச்சல் இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வருத்தம் இருந்து கொண்டே இருந்திருக்கும். இந்த வழிகள் அனைத்துமே உங்களுக்கு தீரப்போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதி 3ஆம் அதிபதியாக இருந்த சனி பகவான் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அமரப்போகிறாரு. 2, 3க்குரிய கிரகம் 4ஆம் இடத்துல வருவதால் இறைவனுடைய அருளால் பெரிய மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், சொத்து பத்துக்கள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். பழைய வீட்டை புனரமைப்பீங்கள். பழைய வீட்டை விற்றுவிட்டு புது வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக ஊர்களில் சொந்த வீடு கட்டுங்க. தொழில் முறை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த அலைச்சல்கள், முடிக்க முடியாத வேலைகள் முடிப்பீங்க. முதலீடுகள் பெரிய லாபத்தை உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறது. திருமணமாகாத தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு பின்னாடி திருமண யோகம் கைகூடி வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி காதலர்களுக்கான பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிகளுக்கிடையே மகிழ்ச்சி பொங்கும். மூன்றாவது நபர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் இந்த மாதத்தில் தீரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் கூட நண்பர்களாக புதிய தொழில், புதிய வாகனம், சொத்துக்கள் வாங்கும் அமைப்பு இருக்குது. பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த தடைகள் முற்றிலுமாக நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் தேடி வருங்க. 6ல் குரு வந்தால் ஏதாவது ஒரு உடல்நல கோளாறு ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். மே மாதத்துக்கு பின்னாடி எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், பயங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த சிக்கல்களும் முற்றிலுமாக குறையுங்க. 9ஆம் இடத்துல கேது வருவதால் தகப்பனாரோட உடல் நலத்திற்கு உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. வெளிநாடுகளில் வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். 10ல் இருந்து கேது 9ல் விலகுவதால் கடந்த 1.5 ஆண்டாக உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. அர்ப்பணிப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைத்திருக்காது. இந்த ஆண்டில் 2025 புதிய பட்டங்கள், பொறுப்புகள், கௌரவம், அந்தஸ்து கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இவையெல்லாம் பெரிய சாதகமான சூப்பரான பலன்களை அள்ளி கொடுக்குன்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பணம் காசு வந்து சேரும். ஆனால் அவற்றை சுப விரயமாக மாற்ற வேண்டும். நல்ல காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வது நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல் பாதியில் எச்சரிக்கை தேவை. தாய் வழி சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஜாக்கிரதையாக நாம் கவனமாக இருக்கிறது நல்லது. பஞ்சமி திதியன்று சிவபெருமானை வழிபடுவது நல்லது. மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டு மகத்துவமான பல்வேறு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்குமே ராகு பகவான் உங்களோட ராசிக்கு 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் பயணம் செய்யறதுனால அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைப்படும். வீடு நிலம் வாங்கும் கைகூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தஸ்து உயரும், பணம் பல வழிகளிலும் வந்து சேரும். தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் மளவெளவென இந்த ஆண்டில் நடைபெற வாய்ப்பு இருக்குது. உங்களோட உடலிலும் உற்சாகம் கூடுங்க. சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் யோகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஆன்மீக பயணம் அற்புத மாற்றங்களை ஏற்படுத்தும் கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மே மாதத்திற்கு பிறகு நிகழப்போகும் ராகு கேது பெயர்ச்சியால் பெண்களுக்கு குடும்பத்திலும் சமூகத்திலும் மதிப்பு மரியாதை கூடுன்னு சொல்லலாங்க. பள்ளி பயிலும் மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் எடுக்க போகும் புதிய முயற்சிக்கு வெற்றி கிடைக்குங்க. உயர்கல்வி யோகம் கைகூடி வரப்போகிறது. எதையுமே தைரியத்துடன் புது தெம்புடன் எதிர்கொள்வீர்கள். செழிப்பான வாழ்க்கை அமையும். சோம்பேறித்தனத்தில் இருந்து விடுபடுவீங்க. உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். மனதிலும் உடலிலும் உற்சாகம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்வு நேரங்களில் ஆலய வழிபாடு செய்வது அற்புத மாற்றங்களை ஏற்படுத்தும்.
அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால அதிக அளவில் ஆட்டம் போட வேண்டாம். பண விஷயங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் உங்களோட 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக இருக்காருங்க. மீனம் ராசியில புதன் நீசமாக போறாரு. அதே ராசியில சுக்கிரன் உச்சத்திலும் குரு பரிவர்த்தனையால நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கும். ஒரு கிரகம் உச்சத்துல இருந்து மற்றொரு கிரகம் நீச்சமாகும் போது அதை நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்ல பலன்களை தரும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம உங்களோட பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையும் பல மடங்கு உங்ககிட்ட இருந்து உயரும்னு சொல்லலாங்க. உங்களோட வளர்ச்சிக்கு தேவையான ஏராளமான மாற்றங்களை செய்ய போறீங்க. இதனால் உங்களோட வாழ்வில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து கடன் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். நகை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படும். உங்களோட மாமனார் மற்றும் இளைய சகோதரர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். வீடு இருப்பிடம் சார்ந்த மாற்றங்களால் ஆதாயம் உண்டாகும். மூன்றாவது மனிதர்களால் நன்மை ஏற்பட வாய்ப்பிருக்கு. நிலம், வீடு, வாகனம், சொத்து வாங்குவதற்கு தீவிரமாக முயற்சி செய்வீங்க. நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இஷ்ட தெய்வத்தின் அருளால் நீண்ட நாள் பயணம் ஏற்படுங்க. தொழிலில் சிறிய பின்னடைவு ஏற்பட்டு பிறகு முன்னேற்ற பாதையில் செல்லுங்க. தொழிலில் அதிக முதலீடு செய்வீங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் பதவி உயர்வு, ஊக்கத்தொகை கிடைக்கும். பணியிடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் மட்டுமே உங்களோட பேச்சில் சற்று கவனமாக இருக்க வேண்டுங்க. உறவினர்களை நம்பி முக்கிய வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். செல்போனு, லேப்டாப் உள்ளிட்ட தொழில்நுட்ப கருவிகளை பத்திரமாக பார்த்து கொள்வது நல்லது. உங்களோட வாழ்க்கை துணையின் பிடிவாதம் அதிகரிக்கும். இதனால் மனச்சங்கடங்கள் ஏற்படும். நீங்கள் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. தூக்கமின்மை, மன உளைச்சல் ஏற்படும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் முக்கிய முடிவுகளை மாத இறுதியில் செய்வது நல்லது. கோபத்தை குறைத்து கொள்வது வீண் சங்கடங்களை தவிர்க்குங்க. வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குங்க. அருகில் உள்ள சிவாலயம் சென்று தரிசனம் செய்து வரதால நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. நெருக்கமான உறவுகள் பற்றிய புரிதல் அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. உதவிகள் மற்றும் கடன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. பங்காளிகளுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்குங்க. ஆன்மீக பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக முடிவுகளை எடுப்பது மன அமைதிக்கு வழிவகுக்கும்னு சொல்லலாங்க. உடன் இருப்பவங்க பற்றிய புரிதல்கள் உறவுகளை மேம்படுத்தும். உடல் ஆரோக்கியம் குறித்த ஆலோசனைகளையும் தெளிவுகளும் பிறக்கும்னு சொல்லலாங்க. குடும்ப உறுப்பினர்கள் இடத்துல ஒத்துழைமையும் மகிழ்ச்சியான தருணங்களும் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. இனி உங்கள் பேச்சுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த இழுபறிவுகள், பிரச்சனைகள் படிப்படியாக குறையுங்க. பெண்களுக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக முடியும்னு சொல்லலாங்க. சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு சில சவாலான சூழலை தந்தாலும் கூட புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பொறுமையாக செயல்பட்டால் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.